தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாதர் சுவாமி கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமான கடைகளின் வாடகை பாக்கியை முழுமையாக செலுத்த வேண்டும். கடைக்காரர்களுக்கு சுவாதீன உரிமை வழங்கப்படாது என கோவில் நிர்வாகம் அறிவித்தது. இதை ரத்து செய்ய வலியுறுத்தி திருக்குற்றாலநாத சுவாமி கோவில் வாடகைதாரர்கள் மற்றும் குற்றாலம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஒரு நாள் முழு கடையடைப்பு போராட்டம் நடக்கிறது. கடையடைப்பு காரணமாக குற்றாலம் வரும் டூரிஸ்டுகள் டீ, டிஃபன் சாப்பிட வழியின்றி தவித்து வருகின்றனர்.
அந்த நோட்டீஸில் கடையில் உள்ள வாடகை பாக்கி இருந்தால் வாடகை பாக்கியை ஃபுல்லாக கட்டிட்டு கடையை வந்து ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. சுவாதீனத்தை ஒப்படைக்கணும்னாங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நாங்களே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கொரோனாவில் 3 வருஷம் போயிடுது. குற்றாலத்தில் மிச்சம் எல்லா மாவட்டங்கள் மாதிரி எல்லா சுற்றுலாத்தலங்கள் மாதிரிலாம் கிடையாது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் சீசன், ஐயப்ப சாமி சீசனில் ஒரு 2 மாதம், இந்த 5 மாதம் சீசன் வியாபாரத்தை வச்சு தான் நாங்கள் வருஷம் 365 நாளுக்கு வாடகை கட்டணும், எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை பார்க்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கொரோனா காலத்தில் 3 எங்களுக்கு வாடகை எதுவுமே தள்ளுபடி பண்ணலை. நாங்கள் பல வாட்டி மனு கொடுத்து அதையும் செய்யலை. இந்த அரியர் பாக்கி விழுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் திருக்கோயில் நிர்வாகம் தான். அவங்க எங்கள்கிட்ட வந்து இன்னும் வாடகை ஃபிக்ஸ் பண்ணல. 22க்கு அப்புறம் வாடகை பண்ணணும், இன்னும் வாடகை ஃபிக்ஸ் பண்ணல. அப்போ நான் இந்த வாடகை கட்டுறதை குறைச்சி நாங்கள் போன வருஷத்துக்குள்ள வாடகை கட்டியிருப்போம். அப்போ இந்த அரியர் பாக்கி விழத்தான் செய்யும். அரியர் பாக்கி விழுவதற்கு யார் காரணம்? திருக்கோயில் நிர்வாகம் தான் காரணம். ஆகையால இந்த கடையடைப்பு பண்ணியிருக்கிறது எங்களுக்கு வந்து திருக்கோயில் நிர்வாகம் சுவாதீனத்தை ஒப்படைக்குங்கிறத வாபஸ் வாங்கணும். அதை எக்காரணத்தை கொண்டு நாங்கள் பண்ண முடியாது. வாடகை பாக்கி இருந்தால் எங்களுக்கு முறையான மூணு தவணையாக கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அந்த அப்படி கட்டும் தவறும் பட்சத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், தப்பே கிடையாது.